தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் 48வது திருப்பதிகம் Pandaya nanmarai. சிவாய நம. Pandaya nanmarai திருப்பெருந்துறையில் அருளியது. அனுபவத்திற்கு ஐயமின்மை உரைத்தல். Pandaya nanmarai என்பது இன்ன நாள் என்று ஒருவராலும் அளந்து கூற முடியாத தொன்மை காலத்தே இறைவனது வாய்மொழியாக தோன்றிய நான்கு வேதங்களையே இந்த தொடர் குறிக்கின்றது. அனுபவத்திற்கு ஐயமின்மை உரைத்தல் என்பது திருப்பெருந்துறை இறைவனை வழிபடும் அடியவர்கள் அனைவரும் பாசத் தொடர்பு அற்று இடர்கள் நீங்கி பேரின்ப வாழ்வு பெறுவர் என்பது உண்மை. இந்த உண்மையினை மாணிக்கவாசகர் தனது அனுபவத்தால் ஐயமின்றி தெரிவிப்பது இது. சிவாய நம. பாடல். எனது நெஞ்சமே, பழமையான நான்கு வேதங்களும் தன்பால் அணுகாத சிறப்புக்குரியவன் எம்பெருமான். திருமால் பிரம்மன் என்னும் இருவரில் ஒருவருமே எம்பெருமானை கண்டவர்கள் அல்லர். அப்படிப்பட்டவன் இழிந்தவனாகிய என்னை தனது தொண்டருள் ஒருவனாக ஏற்றுக்கொண்டான். அருளையும் வணங்கினான். எம்பெருமானே திருப்பெருந்துறையினை உடையவனாகிய எம் அரசன். எம்பெருமானுக்கு நான் செய்யும் கைமாறும் உள்ளதோ? இருந்தால் கூறுக. சிவாய நம. சிவபெருமான் நம்மிடம் உள்ள மூன்று மலங்களையும் அழித்து மேலும் மேலும் பெருகுகின்ற இன்ப வெள்ளத்தினை அளிப்பவன். அந்நாளில் குதிரையின் மீதேறி வந்த வள்ளலும் எம்பெருமானே. எம்பெருமான் விரும்பி வீற்றிருக்கும் திருப்பெருந்துறையினை அனைவரும் வாழ்த்துங்கள். அவ்வாறு வாழ்த்தினால் நமது பிறவிக்காடானது வேரோடு அழிந்து கருகும் என்பதை அறியுங்கள். சிவாய நம. எனது நெஞ்சே, காட்டகத்து வேடனாகவும் கடலகத்தே வலைஞனாகவும் நாட்டகத்தே குதிரை சேவகனாகவும் தோன்றி அருளியவனே நம் சிவபெருமான். எம்பெருமானே நமது பல வினைகளை எல்லாம் அழித்து அருளுகின்ற பெருந்துறையான் ஆவான். எனது நெஞ்சே, உனது மயக்கமானது அகலும்படியாக எம்பெருமானது அழகிய கமலமலர் போன்ற திருவடிகளை நீயும் வாழ்த்துவாயாக. சிவாய நம.
வானுலகத் தேவர்கள் எல்லாம் சூழ்ந்து சென்று பணிந்து வணங்கும் பெருமைக்குரியவன் திருப்பெருந்துறை இறைவன். அத்தகையவனை பணிந்து ஏத்தும் நம்மவர்களே இவ்வுலகில் நல்வாழ்வு வாழ்ந்தவர்கள், கொடிய வினையை கொன்றவர்களும் ஆவர். இவ்வுலகத்தினர் பணிந்தேத்தும் தகுதியினை பெற்றவர்களும் ஆவர். சிவாய நம. எனது நெஞ்சமே, நமது துன்பங்கள் எல்லாம் நம்மை விட்டு செல்ல நீ திருப்பெருந்துறையினை அடைவாய். அங்கே உள்ள கோகழிநாதனை எண்ணி எழுச்சி கொள்வாய். இசை போலும் இனிய மொழியினை உடையவளாகிய உமாதேவியோடு உத்தரகோச மங்கையினை விட்டு நீங்காமல் நிலை பெற்று இருந்தவனை கண்களால் கண்டு தரிசித்துக் கொள்வாயாக. சிவாய நம. எனது நெஞ்சமே, காணக்கூடிய கருவிகள் எல்லாவற்றையுமே பேரின்பம் என பேணி நிற்பவர்கள் அடியார்கள். அவர்தம் பிறவிப்பிணியானது முழுவதும் அகலுமாறு கடைக்கண் பார்வையினை செலுத்தும் பெருமைக்குரியவன் நம் சிவன். எம்பெருமானோ எந்நாளும் பெருந்துறையை விட்டு பிரியாமல் இருக்கக்கூடியவன். எம்பெருமானை வாயார புகழ்ந்து பேசுவாயாக. சிவாய நம. பேசும் பொருட்களுக்கு எல்லாம் இலக்காகவும் இதமாகவும் இருப்பவன் எம்பெருமான். பேச்சினை கடந்த மாசிலாமணியாகவும் இருப்பவன் எம்பெருமான். அவனே எம் சிவன். எம்பெருமானது மாணிக்க மணி போன்ற திருவார்த்தையினையே நானும் பேசினேன். திருப்பெருந்துறையே என்று புகழ்ந்தேன். நல்ல மருந்து போன்ற எம்பெருமானது திருவடிகளையே எனது மனத்தில் வைத்தேன். எனது பிறவி பிணிகளை எல்லாம் நீக்கினேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.